ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று மாலை இந்தியாவை நோக்கி ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் மூலமாக 2 நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை நோக்கி பயணம் செய்திருக்கிறார். இந்த நிலையில் அவர் இந்தியாவுக்கு செல்வதற்கு முன்பே இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு இலங்கையினுடைய யாழ்ப்பாணத்திலிருந்து மிக முக்கியமான ஒரு கடிதம் ஒன்று சென்றிருக்கிறது. இவைகள் தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக தான் இணைந்து கொள்கின்றோம். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்டதனை தொடர்ந்து முதல் முறையாக மேற்கொள்கின்ற உத்தியோகபூர்வ வெளிநாட்டு விஜயமாக இந்தியாவுக்கு அவர் இப்போது 2 நாள் உத்தியோகபூர்வ பயணத்தை ஆரம்பித்திருக்கிறார். இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களினுடைய வரவேற்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய இந்திய பயணத்தை மேற்கொள்கிறார். இந்த பயணத்தின் 2 நாள் பயணத்தின் போது அவர் முதல் நாளில் அவர் ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களை நாளை சந்திப்பார். ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களை சந்தித்ததை தொடர்ந்து ராஷ்டிரபதி பவனில் அந்த சந்திப்பு இடம்பெறும். அதில் அரசியல் ரீதியான மற்றும் இலங்கையினுடைய மற்றும் இந்தியாவினுடைய சில பொருளாதார நலன்கள் தொடர்பிலே ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களோடு அவர் சந்திப்புகளை நடாத்துவார் என்று தெரிகிறது. அதனைத் தொடர்ந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோடு அவர் மிக முக்கியமான சில புரிந்துணர்வு ஒப்பந்தங்களையும் கைச்சாத்திட இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. பிரதமர் நரேந்திர மோடியுடனான சந்திப்பில் இலங்கை மற்றும் இந்திய பொருளாதார நலன் மற்றும் அதனோடு இணைந்த சில முக்கியமான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இவ்வாறு கைச்சாத்திடப்பட இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி திரௌபதி முர்மு மற்றும் பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோரினுடைய சந்திப்பை தொடர்ந்து அவர் அடுத்த நாள் இந்தியாவினுடைய டெல்லியில் இடம்பெறுகின்ற வர்த்தக மாநாடு ஒன்றில் கலந்து கொள்ள இருக்கிறார் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த பயணத்திலே அவரோடு வெளிவிவகார மற்றும் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், அவரோடு தொழிலாளர் நலன்புரி அமைச்சர் ஆகியோர் பயணம் செய்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையிலேயே ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்திற்கு சொந்தமான பயணிகள் விமானத்தில் சாதாரண ஒரு பயணமாகத்தான் அவர் பயணம் செய்திருக்கிறார். பொதுவாக ஜனாதிபதிகள் செல்கின்ற போது செல்கின்ற விசேட வழிப்பாதையை பயன்படுத்தாமல் பொதுமக்கள் பயன்படுத்துகின்ற சாதாரண வழிப்பாதையையே அவர் பயன்படுத்தி சென்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இதேவேளை ஜனாதிபதி இந்தியாவுக்கு செல்வதற்கு கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்திற்கு வருகை தருவதற்கு முன்பே யாழ்ப்பாணத்திலிருந்து மிக முக்கியமான ஒரு கடிதம் ஒன்று பிரதமர் நரேந்திர மோடிக்கு சென்றிருக்கிறது. அதுதான் தமிழ் தேசிய மக்கள் கட்சியினுடைய தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் விசேடமான ஒரு கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கிறார். அதாவது 2015 முதல் 19ஆம் ஆண்டு கால பகுதி வரை இருந்த அரசாங்கத்தின் காலப்பகுதியில் கொண்டு வரப்பட்ட அல்லது முன்மொழியப்பட்ட புதிய அரசியலமைப்பு சீர்திருத்தத்தை அமுலாக்குவதற்கு தற்போதைய அரசாங்கம் தங்களுடைய கொள்கையில் வைத்திருக்கிறது. அது அமுலாகினால் தமிழர்களுக்கு, குறிப்பாக வடகிழக்கு மக்களினுடைய தனி ராஜ்யம், அதாவது ஒரே நாடு என்ற கொள்கைக்குள் அது வராமல் போகின்றதனால் தங்களுக்கு பிரிதொன்று, அதாவது பெடரல் முறைமையின் கீழான ஒரு அரசியலமைப்பு சீர்திருத்தம் நாம் தேவை. தற்போதைய நிலையில் புதிய அரசியலமைப்பு கொண்டு வரப்பட்டால் அதில் 13வது திருத்தம் நீக்கப்படுகிறது. ஆகவே தமிழ் மக்களுக்கு அங்கே இப்போது இருக்கக்கூடிய குறைந்தபட்ச அதிகார வரம்புகளும் அல்லது அதாவது சலுகைகளும் அங்கே இல்லாமல் போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எனவே அதற்கு நாங்கள் விரும்பவில்லை. எனவே புதிய அரசியலமைப்பு கொண்டு வருகின்ற போது இவைகள் தொடர்பில் இந்தியா அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்பது போன்ற ஒரு கடிதம் ஒன்றையும் அவர் வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பிலே பார்க்கின்ற போது மிக முக்கியமாக தமிழ் மக்களினுடைய அதாவது தனி ஆட்சி முறைமை ஒன்று ஒரே நாட்டுக்குள் என்ற கொள்கை திட்டத்திற்குள் அது செல்லுபடியாகாது. எனவே ஃபெடரல் முறைமையை நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்ற ஒரு விடயத்தை அவர் தெரிவித்திருப்பதாக தெரிய வருகிறது. எது எவ்வாறாக இருந்த போதிலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய பயணம் இப்போது பேசு பொருளாகி இருக்கிறது. அதற்கு மிக முக்கிய காரணம் அவரினுடைய அரசியல் வெற்றிக்கு மிக முக்கியமாக இந்தியாவும் பின்புலமாக இருந்தது என்பது வெளிப்படையான ஒரு உண்மை. ஏனென்றால் தமிழ் மக்களினுடைய வாக்குகளை புதிய அரசாங்கத்துக்கு பெற்றுக் கொடுப்பதற்கு அவர்களுடைய திரைக்கு பின்னால் சில நடவடிக்கைகள் இருந்ததாக அரசியல் அரங்கிலே பேசப்படுகிறது. இந்த நிலையில் தான் இந்த பயணமும் இடம்பெறுகிறது. இது தொடர்பிலே ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றை நடாத்தியிருந்த இந்தியாவினுடைய வெளிவிவகார அமைச்சருடைய ஊடக பேச்சாளர் தெரிவித்திருந்த சில கருத்துக்களை வைத்து பார்க்கின்ற போது, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை போன்று ஒரு தலைவர் இந்தியாவுக்கு விஜயம் செய்வது என்பது இரு நாட்டினுடைய மிக முக்கியமான தேவைகளை அங்கே பூர்த்தி செய்வதற்கு அது வழிவகுக்கும் என்ற கருத்தை தெரிவித்திருந்தார். இவைகள்தான் ஜனாதிபதியினுடைய இந்தியாவினுடைய விபரம் தொடர்பான செய்திகள். தொடர்ந்து மனிதர்கள் அன்பான நேயர்களே.